இன்று கடலூர் மாவட்டம் சிருமுளை ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு பிரசாந்த், திருமதி சில்வியா அவர்களின் அன்பு மகள் பி. சாய் அனன்யா அவர்களின் 4வது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் காலை உணவு வழங்கினார்கள். குழந்தை சாய் அனன்யா மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அவர்களுக்கு எங்களோட பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஐயா சார்பாகவும் அம்மா சார்பாகவும் எங்கள் இல்லத்து சார்பாகவும் நான் உங்களை இன்னைக்கு உணவு கொடுத்ததுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறோம். கோடான கோடி நன்றி. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தார்களுக்கும் கோடான கோடி நன்றி. சுகமாக இருக்கணும், நல்லா படித்து நல்ல முறையில் இருக்கணும், நல்ல மார்க் எடுக்கணும், முன்னுக்கு வரணும், உங்கள் குடும்பங்கள் செழிப்பாக வளரணும். இறைவனை நாங்கள் வேண்டுகிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நலமுடன் இருக்க எல்லோரும் பல்லாண்டு பல்லாண்டு நலமுடன் இருக்க எல்லோருடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒரு நேரம் சாப்பாடு கொடுத்தாங்க. அந்த அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்க சுகமாக இருக்கணும், வாழ்க நல்லா இருக்கணும், வாழ்க நல்லா இருக்கணும்.
பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். சீரும் சிறப்போடு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தி வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். எங்களுக்கு உணவு கொடுத்தமைக்கு அன்பின் வம்சம் அறக்கட்டளை சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று 4வது பிறந்த நாள் கொண்டாடும் திரு பிரசாந்த் சார், திருமதி சில்வியா மேம் இவர்களின் மகள் சாய் அனன்யாவிற்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு காலை உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.